தஞ்சையில் நடைபெறும் நம்மாழ்வார் திருவிழா அண்ணன் சமூக நீதி போராளி எழுத்தாளர் சி மகேந்திரன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் நடைபெறும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்படை வைத்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அறிஞர் பெருமக்களே, எழுத்தாளர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கும் இடதுசாரி சிந்தனையாளர்களே, பொது உடைமை கட்சி தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேவையான ஒரு அரசியல் சூழலில் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் இயற்கை விஞ்ஞானி, நம்மோடு இந்த மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த மகத்தான போராளி நம்மாழ்வார் அவர்கள் பெயரில் ஒரு புதிய இயக்கத்தை தஞ்சை மண்ணில் தொடங்கியிருக்கிறார். நான் மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த நிகழ்வை பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அண்ணன் மகேந்திரன் அவர்கள் காலங்கடந்த முடிவை இப்பொழுது எடுத்திருக்கிறார். அவர் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கான அரசியல் சூழலையும் அடுத்த தலைமுறைக்கான இயற்கை வேளாண்மை பற்றியும் இந்த அரங்கத்தில் குழுமிருக்கிற உங்கள் அனைவருக்கும் அவர் சூழல் தெரியும். ஆனால் நெருக்கடியான காலத்தில் இருக்கிறோம். தமிழர்கள் தன்னுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நம்முடைய நாகரிகத்தை அனைத்தையும் குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிற சூழலில் ஒரு புதிய தத்துவத்தை, புதிய அரசியலை இயற்கையோடு கலந்து இந்த மக்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் விரும்பி இந்த தஞ்சை மண்ணை தேர்வு செய்திருக்கிறார். தமிழகத்திலிருந்து, குமரியிலிருந்து சென்னை வரை, கோவையிலிருந்து ராமநாதபுரம் வரை இருக்கின்ற அத்தனை தமிழ் சொந்தங்களும் இந்த அவையில் இருக்கிறார்கள். இந்த அவை அவருடைய இத்தனை ஆண்டு கால அரசியல் நன்மதிப்புக்கு கூடிய அவை.
இத்தனை ஆண்டு காலம் அவர் அறத்தோடு நேர்மையாக ஒரு அரசியலை இந்த சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு தொண்டாற்றியிருக்கிறார் என்ற அவை. இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கும் போது அவர் எழுதிய ஜூனியர் விகடன் தொடர் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் என்னை போன்றவர்களை உசுப்பேற்றியது. அந்த தொடரை படித்துதான் நான் அண்ணன் மீது அன்பு கொண்டேன். ஏனென்றால் ஈழத்தமிழர்களை பற்றி இடதுசாரி இயக்கங்கள் சிந்தித்ததை விட அந்த இயக்கத்திற்குள் இருந்து அதை வேறு கோணத்தில் சிந்தித்தவர் அண்ணன் மகேந்திரன் அவர்கள். அந்த அரசியலை தமிழ்நாட்டில் தமிழக ஊடகங்களில் ஒரு இடதுசாரியாக நின்று உரக்க பேசினார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான போராளி அண்ணன் மகேந்திரன் அவர்கள் தொடங்கியிருக்கும் இந்த nammalvar makkal iyakkam தமிழகம் முழுக்க விரிவடைய வேண்டும், தமிழகம் முழுக்க இதை கொண்டு செல்ல வேண்டும். எங்களால் போன்ற உதவிகளையும் மதுரையில் செய்வோம். அண்ணனுடைய இந்த பயணம் நீண்ட நெடிய பயணம் வெற்றியடைய எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.